வடிவானந்தர் சித்தர் துணை. தேய்பிறை அஷ்டமி பைரவர் பூஜை சனிக்கிழமை மதியம் மூன்று மணி மேல் பைரவர் பூஜை பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் காஞ்ச மிளகாய் வேகம் தீபாரதனை. திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம் அறக்கட்டளை நல்லம்பாக்கம் சிவன் கோவில். ஓம் பைரவாய நமக. தேய்பிறை அஷ்டமி இருபத்தி இரண்டு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை ஒன்று மணி ஒன்று நிமிடம் முப்பத்து மூன்று வினாடி வரை இருப்பதால் நல்லம்பாக்கம் சிவன் கோவில் சொர்ணநவலிங்க பைரவர் அஷ்ட பைரவருக்கு சனிக்கிழமை காய்ந்த மிளகாய் யாகம் மதியம் மூன்று மணி மணிக்கு மேல் நூற்று எட்டு பூசணிக்கா தேங்காய் தீபம் ஏற்றப்படும். அபிஷேகம் தீபாராதனை. பக்தர்கள் அனைவரும் வருக வருக. தேய்பிறை அஷ்டமி பைரவர் பூஜையில் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேய்பிறை அஷ்டமி நாளில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவதால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஆறு தேய்பிறை அஷ்டமிகளில் சொர்ண நவலிங்க அஷ்ட பைரவரை சிவப்பு நிற அரளி புஷ்பம் சாற்றி வணங்க நல்ல குழந்தைச் செல்வம் கிடைக்கும். சொர்ண நவலிங்க அஷ்ட பைரவரை வழிபட்டால் தொழிலில் லாபம், பதவி உயர்வு மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றமும் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமியில் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறும். உங்களால் முடிந்த உதவி அபிஷேகத்துக்கு அன்னதானத்திற்கும் கொடுத்து உதவி செய்யுமாறு பைரவர் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாலய திருப்பணி நல்லம்பாக்கம் சிவன் கோவில் ஆலய திருப்பணிக்கு தினந்தோறும் அபிஷேகத்துக்கும் அன்னதானத்துக்கும் மாட்டுக்குத் தீவனம், பைரவர் வாகனத்துக்கு பிஸ்கட் போன்றவை உங்களால் முடிந்த உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சிவகுருநாதன் தொடர்பு கொள்ளும் எண் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று இரண்டு மூன்று எண்.